அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ttv dhinakaran அவர்கள் இதோ நம்ம ஊர் நம்ம ஊர் வருகை வந்து கொண்டிருக்கிறார். அவரது தொண்டராகிய நம்மை அமோக வரவேற்பு தருமாறு கழக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பேசிட்டு கீழே வர்றேன், பேசிட்டு வர்றேன். நமது மேல பூசணத்து பகுதியைச் சேர்ந்த வரவேற்கின்ற சகோதர சகோதரிகளை, மீண்டும் நமது தொகுதியில உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். என்னை நீங்கள் வெற்றி பெறச் செய்வதன் மூலம், குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது பகுதியின் வளர்ச்சிக்காக நான் பல்வேறு திட்டங்களை நிச்சயம் பெற்றுத் தருவேன் என்கிற உறுதியை உங்களிடம் கூறிக்கொள்கின்றேன். நமது பகுதியில் வருசநாடு முதல் அரண்மனை புதூர் வரை சாலையை புதுப்பித்து தர வேண்டும். கீழப்பூசணத்து அருகில் உள்ள ஓடையை தரைப்பாலத்தை மேல் பாலமாக கட்டித்தர வேண்டும். காந்திபுரம் முதல் திருப்பூர் வரை தார் சாலை அமைத்து தர வேண்டும். பூசனூத்து மெயின் சாலையிலிருந்து கன்னியம்மாள்புரம் வரை தார் சாலை வேண்டும். மேல் பூசணத்தில் திருமண மண்டபம் வேண்டும். வைகை டேம் அணையிலிருந்து எல்லா பகுதிகளுக்கும் தண்ணீர் கொடுப்பதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதை விரைவாக செய்து முடிக்க நடவடிக்கை வேண்டும். அவசியம் அதெல்லாம் செஞ்சு தரேன். பின்னாடி இருக்காம்பா கூட. இந்திய பிரதமர் மோடி அவர்கள் 143 கோடி பேருக்கு ஒரு நபருக்கு 5 கிலோ அரிசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நபருக்கு 10 கிலோ அரிசி வழங்குவதற்கு நீங்கள் மோடி அவர்களை சொல்லி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வனத்துறை இடம் பேசி சாலைகள் அமைத்து தரப்படும். இதை கொடுத்தது யாருன்னா நமது கூட்டணி கட்சி ஆகிய ஓபிஎஸ் அணியின் ஊராட்சி கழக செயலாளர் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் வழி விடுங்க, அவருக்கு இறங்குறது கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்கப்பா. கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க, அவருக்கு கொஞ்சம்.
மேலபூசணத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணன் ttv அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நமது தேனி மாவட்டத்தின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ttv அவர்கள் நாளைய தமிழகத்தின் மாபெரும் வெற்றி கண்டு முதலமைச்சராக அமர வைக்குமாறு தொண்டர்களையும் ஊர் பொதுமக்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.
வருகை தந்த வெற்றி வேட்பாளர் ttv dhinakaran அவர்களுக்கு மேலபூசனூத்து பகுதிவாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் தங்களது இல்லத்திலே கரங்களிலே தவழ்ந்து கொண்டிருக்கின்ற குக்கரை கரத்திலே எடுத்து வந்து எங்களுடைய வாக்கு குக்கருக்குத்தான் என்று சொல்லிய வண்ணம் சிறப்பான வரவேற்பு தந்த அத்துணை தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, உங்கள் பகுதியிலே இருக்கிற சாலைகள் மேம்பட, உங்கள் பகுதியிலே உள்ள அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிற வல்லமை படைத்த உங்க வீட்டு பிள்ளை ttv dhinakaran அவர்களுக்கு நீங்கள் அத்துணை பேர்களும் ஒட்டுமொத்தமாக குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். அக்கா கடகார அக்கா, உங்கள் பகுதியிலே இருக்கிற அடிப்படை சின்னம் குக்கர் சின்னம் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டிய வெற்றி வேட்பாளர் ttv dhinakaran அவர்கள்.
நமது கீழப்பூசனத்து தேக்கலை குடிசை காந்திபுரம் பகுதியை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, என்ன தெரியுதாம்மா? உங்களுக்கு தெரியுதாம்மா? யாருண்ணா? என் சின்ன என்னன்னு தெரியுமா? எந்த சின்னத்துல ஓட்டு போடணும்? குக்கர் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா. மறுபடியும் நம்ம இப்ப வர்றப்ப ஒரு அம்மா கேட்டாங்க, ஒரு அம்மா கேட்டுச்சு பாலம் வேணும்னு. பாலங்களை இப்ப சிங்கராஜபுரத்துல கட்டி கொடுத்தோம். அதே மாதிரி அரண்மனை புதூர் வந்த அங்க அப்ப நான் 20,000 ரூபாய் கொடுத்தேன் நான் கோயிலுக்கு. அதுக்கப்புறம் அந்த கோயில் கட்டாம இருக்கு, நீங்க கட்டி கொடுங்கன்னாங்க. அதே மாதிரி நம்ம பகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் உங்களோட இருந்து பெற்றுத்தர உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னத்துல வெற்றி பெற செய்யணும். குக்கர் சின்னம் பெரியவரா, குக்கர் சின்னம் பாட்டி. ஏம்மா நீங்க ஜெயிக்க வைங்க, நம்ம ஊருக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு தரோம். சரிதானா பாப்பா? செஞ்சு தரீங்களா? ஓட்டு குக்கருக்கு போட்டோம். பஸ்ஸா? சாலை வசதி, பஸ் வசதி எல்லாம் செஞ்சு தரேன். ஓகே அப்பா, நான் ஏற்கனவே செஞ்சிருக்கேன்ப்பா. அவர் பெரியவர்கிட்ட கேளுங்க.